தேனி மாவட்டம் சுருளி அருவியில் விடுமுறை தினத்தை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதுகிறது. சாலை வசதி உட்பட அடிப்படை வசதிகளை செய்து தர வலியுறுத்தி சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் சுருளி அருவி அமைந்துள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அருவியில் குளித்துவிட்டு இறை வழிபாடுகளை நடத்துவதற்கு குவிந்து வருகின்றனர். இந்த அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகளிடம் வனத்துறையின் சார்பில் முப்பது ரூபாய் கட்டணம் வசூலித்து அருவியில் குளிப்பதற்கு அனுமதித்து வருகின்றனர். இந்நிலையில் வனத்துறையினர் சார்பில் கட்டணம் வசூலித்தும் எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்யவில்லை என்றும் அருவிக்கு சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லும் சாலை பல வருடங்களாக சீரமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக காட்சி அளிப்பதால் சிறியவர்கள் மற்றும் வயதானவர்கள் மிகவும் சிரமம் அடைந்து வருவதாகவும் உடை மாற்றும் அறை மற்றும் குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி உட்பட எந்தவித அடிப்படை வசதிகளும் முறையாக இல்லை என சுற்றுலா பயணிகள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் மிக விரைவில் துரித நடவடிக்கை எடுத்து அடிப்படை வசதிகளை செய்யாவிட்டால் அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைந்து சுருளி அருவியை மூடிவிடும் அவல நிலை ஏற்படும் என தகவல் கூறி மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறையினர் சுற்றுலாத்துறையினருடன் இணைந்து அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என வலி.